இது எதிர்கால சமூகம். நாளை இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடிய மக்கள் நீங்கள். ஆனால் வழிநடத்தக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ்வை பற்றி தெரியவில்லை என்றால், அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி தெரியவில்லை என்றால், Islam ஐ பற்றி தெரியவில்லை என்றால், எதன் பக்கம் நீங்கள் வழிகாட்டப் போகிறீர்கள் உங்கள் தலைமுறையை? ஷிர்கின் பக்கமா, குஃப்ரின் பக்கமா, யகூதிகளின் பக்கமா, நஸ்ரானிகளின் பக்கமா? அந்த வழிகாட்டல் எங்கே கொண்டு சேர்க்கும் அவர்களை? எங்கே கொண்டு சேர்க்கும்? நரகம். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வை பற்றி தெரியாமல் வாழ்வதை விட மரணிப்பது மேல். சுப்ஹானல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ். இதனுடைய நிபந்தனை என்ன? தௌஹீத் என்றால் என்ன? ஷிர்க் என்றால் என்ன? குஃப்ர் என்றால் என்ன? நிஃபாக் தெரியாது. உங்க சப்ஜெக்ட்ல ஏதாவது கேள்வி கேட்டா தெரியும். ஏன்? எனக்கு இது முக்கியம், இது இருந்தால் நான் வாழ்வேன். அப்படிதானே? அப்படிதானே? இது இருந்தால் நான் சம்பாதிக்கலாம். Islam ஐ படித்து சம்பாதிக்க முடியுமா? ஈமானை படித்து சம்பாதிக்க முடியுமா? அதனால தான் எனக்கு தெரிய வேணாம் அது. அப்படிதானே? லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த கல்வி உங்களுக்கு உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்குமா? நீங்கள் படித்த டாக்டர், நீங்கள் படித்த எம்பிஏ, நீங்கள் படித்த இன்ஜினியர், நீங்கள் படித்த எந்த படிப்பாக இருக்கலாம், கபூரிலே கேள்வி, கபூரிலே கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு பதிலை உங்கள் கல்வி தருமா? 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 இது கூடாது என்பதற்காக நான் சொல்லவில்லை. எதிலே உன்னுடைய நோக்கம் இருக்கிறது, எதிலே உன்னுடைய லட்சியம் இருக்கிறது, எதை நோக்கமாக கொண்டு இந்த பூமியிலே வாழ்கிறாய்? சாப்பிடுவதா, உறங்குவதா, சுகம் அனுபவிப்பதா? கால்நடை வாழ்கிறது உன்னை போன்று. லா இலாஹ இல்லல்லாஹ். அதை விட அதை விட அதை விடவும் கேவலமான வாழ்க்கை அது.
قل للكون وقل للخلق ولل.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பான்.